வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதைத்தானே சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படி இருக்கு. குறிப்பாக சனி ஆறாம் வீட்டில் இருப்பது மிக சிறப்பு. ஆனால் அதே நேரத்தில் புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் ஆறாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சிறப்பு இல்லை தான். இருந்தாலும் கெடுதலாக ஒன்றும் பலன் இல்லை. அதே நேரத்தில் அவர் கூட ராகு போகிறார். ஆறாம் இடத்தில் சனி, ராகு, சூரியன் இவங்கெல்லாம் தாராளமாக போகலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வலிமையை கூட்டும், தைரியத்தை கூட்டும், பெரிய ஒரு காம்படிட்டிவ் விஷயத்தில் வெற்றியை தரும். எப்போ ஒரு நூறு பேர் வந்திருக்காம்பா, நம்பிக்கையே இல்லைப்பா, இந்த இதில் ரேட் ரேஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த நூறு பேரில் ஒரு ஒரு அஞ்சு பேரை எடுக்கிறான், ரெண்டு பேரை எடுக்கிறான், அதில் நீங்கள் ஒருத்தர். எட்டாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்தில் செவ்வாய். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. பத்தில் செவ்வாய் இருக்கும்போது நான் பண்ணக்கூடிய விஷயங்களில் பர்ஃபெக்ஷன், ஒரு அக்ரெஷன், அப்புறம் சக்ஸஸ் எல்லாமே தரும். இப்போ ஒரு கிரிக்கெட் பிளேயர் அப்படி கரெக்டாக அந்த டைமிங்ஸில் போய் பண்ணும்போது சென்டராக அந்த பேட்டில் பட்டு சிக்ஸர் போய்டுது. ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே ஸ்ட்ரோக்கு தான் சின்னதாக சைடில் பட்டு ஸ்லிப்பில் கேட்சும் போயிடும். இப்போ இந்த காலகட்டம் இந்த டைமிங் பத்தில் செவ்வாய் இருந்தால் என்னென்னா அந்த சென்டர் அந்த பேட்டில் பட்டு சிக்ஸ் போகிறது இல்லை, அதான் விளையாடுபவர்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அந்த டைமிங்ஸ் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு காலம். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அந்த டைமிங்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால சரியான நேரத்தில் சரியானபடி செய்து சரியான வெற்றியை அடைவதற்கேற்ற ஒரு காலமாக இதாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். எப்போ? ஏப்ரல் பதினாலு. அப்போது வீட்டில் எப்படி இருக்கும் husband and wife? Tom and Jerry படமே பார்க்க வேணாம், உங்களை பார்த்தா போகிறோம், டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி தான் இருக்கும். ஐயோ பயமுறுத்துறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஏழு சூரியன், ஆறில் சுக்கிரன், ரெண்டு பேரும் உச்சம். அப்போது அது டிபிக்கல் டாம் அண்ட் ஜெர்ரி தான். முக்கியமாக இப்போ என்ன இருக்கணும், யாருக்காவது ஒருத்தராவது அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஒருத்தர் அடித்தா இன்னொருத்தர் வாங்கிக்கலாம், திருப்பி அடித்தா சண்டை. ஒருத்தர் அடித்து இன்னொருத்தர் வாங்கிட்டா அதில் பிரச்சனை இல்லை பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். கவனமாக இருங்கள் உறவு முறைகளில். இதில் சூரியன்னா அப்பா. சில நேரங்களில் அப்பா இருக்காரு, தாங்க முடியாது. இந்த அப்பாவை பார்த்தா ஐயோ எங்கள் அப்பா ராட்சசன் அப்படி சொல்லும். அந்த மாதிரி சில அப்பாக்கள்லாம் இருக்காங்க, எதை பற்றியுமே கவலை இல்லாமல். ஸோ அந்த மாதிரியான அப்பாக்கள் இருந்தாலும் பிரச்சனை. சில நேரங்களில் அப்பாவுக்கும் மகனுக்கும் மோதிக்குமா? மோதிக்கும்.
ஸோ இதெல்லாம் உறவு முறைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சாதனைகளில் மிக சிறப்பான சாதனைகளை பார்க்க போகிறீங்க. ஸோ இப்படி தான் இருக்குது துளாராசியை பொறுத்த வரைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். சில நேரங்களில் வாத்தியாரே உங்களுக்கு சத்ருவாக இருப்பான். அவன் சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தோன்றதோ அது சரியாக பண்ணுங்கள், சரியாக சக்ஸஸ் ஆகும். தைரியமாக செயல்படுங்க.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.